எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உமது பாதத்தில் கடந்து வருகிறோம். இந்த அருமையான நாளுக்காக, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி. கடந்த ஒரு வார காலம் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பாதுகாத்தீரே, நன்றி. எங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்தீரே. துன்பங்கள், நெருக்கங்கள், வியாதிகள், தேவைகளின் மத்தியிலெல்லாம் எங்களோடு இருந்தீரே, நன்றி. சங்கீதக்காரன் சொன்னது போல, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்ற வசனத்திற்கேற்ப கடந்த நாட்கள் முழுவதும் நீர் எங்களுக்கு நல்லவராக இருந்து உமது கிருபை எங்கள் வாழ்க்கையில் வெளிப்பட்டதற்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய வாரத்தை உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். நாங்கள் செய்கிறதான ஒவ்வொரு காரியங்களிலும் ஒவ்வொரு செயல்களிலும் நீர் முன்னின்று வழி நடத்தும். எங்கள் குறைகளை மன்னியும் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகள், எங்கள் வேலைகள், எங்கள் பயணங்கள், கல்வி, தொழில்கள், உடல் நலம் எல்லாவற்றிலும் உமது கண் எப்போதும் இருந்து எந்த தீங்கும் அணுகாதபடி காக்கும்படி ஜெபிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீமையிலும் காக்கிறார் என்று. எங்களை காக்கும் ஆண்டவரே. எங்கள் இல்லங்களில் சமாதானம் நிறைந்திருக்கட்டும். ஒவ்வொருவரையும் புது நன்மைகளால் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த ஒரு வார காலமும் உமது தயையும் கிருபையும் எங்கள் வாழ்வில் நிறைந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆமென்.